ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன்னா, நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு எப்படி செஞ்சோன்றதையும் விலாகாக ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம முழு முதற் கடவுளான விநாயகருக்கு ஆவணி மாதத்தில் அமாவாசை அடுத்து நான்காவது நாள் வர சதுர்த்தி திதியை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியாக வணங்கிட்டு வரோம். நம்ம எப்படி வீடுகளில் நம்ம ஒரு பண்டிகை வருதுன்னா எப்படி நம்ம வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க் வந்து நம்ம செஞ்சிட்ருப்போமோ அதே மாதிரி தான் நானுமே செஞ்சு வச்சுக்கிட்டேங்க.
எப்படி
ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து மார்க்கெட் போயிட்டு எல்லாம் பூ பழம்லாம் வாங்கி அருகம்புல்லாம் வாங்கி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பூஜை பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு அருகம்புல்லை வந்து நான் வந்து மாலையாக கட்டி வாசலில் தொங்க விட்டுருந்தேன். அதுக்கடுத்தது சதுர்த்தி திதி வந்து நம்மளுக்கு வந்து செவ்வாய்க்கிழமையே தொடங்கிடுச்சு. புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையே வந்து சதுர்த்தி திதி தொடங்கிட்டனால நான் வந்து ஈவினிங் போல் விநாயகர் பெருமானுக்கு நிலைவாசல், நம்ம வீட்டில் நிலைவாசல் வந்து விநாயகர் வச்சுருப்போம். அவருக்காக வந்து அபிஷேகம் பண்ணி அவருக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அவருக்கு தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. ரெடி பண்ணிவிட்டு வாசலில் வந்து தோரணம் கட்டி விட்டுட்டு நிலைவாசலில் இருக்கிற விநாயகருக்கு வந்து அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணி அவருக்கு கோலம்லாம் போட்டு மங்களகரமாக வச்சுட்டு வந்து செவ்வாய்க்கிழமை ஈவினிங் போலேயே நிலைவாசல் பூஜை செஞ்சு முடிச்சுட்டேன். வீடு ஃபுல்லாக ஈவினிங்கே வந்து நல்லா தூபம் போட்டு விட்டுட்டேன். அருகம்புல் மா மாலையை வந்து வாசலில் தொங்க விட்டுட்டு அருகம்புல்லுக்கும் நல்லா வந்து தூபம் காமிச்சு விட்டு முடிச்சாச்சு. மறுநாள் காலையில் புதன்கிழமை எனக்கு ஃபோர் ஓ கிளாக்லாம் டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பண்டிகை நாட்களில் நம்ம வந்து காலையில் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டோம்னா அடுத்தடுத்து பூஜை வேலைகள் நம்ம செஞ்சுட்டே இருக்கலாம். கொஞ்சம் நேரம் தவறி போயிடுச்சுன்னா நமக்கு வந்து அதுவே நேரம் இழுத்து விட்டுரும். அதனால் காலையில் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து வாசல் பெருக்கி கோலம் வந்து போட்டுட்டு பிரம்ம முகூர்த்த தீபம் தான் ஏற்றிருந்தேன். ஏற்றி முடிச்சுட்டு கிச்சன் வேலையை பார்க்க போயாச்சு. கிச்சனில் வந்து நான் எப்போவுமே பண்டிகை நாட்களில் என்னுடைய சாய்பாபாவுக்கிட்ட நான் வந்து தீபம் ஏற்றிட்டு தான் நான் வந்து வேலையை தொடங்குவேன். அதே மாதிரி பாபாவுக்கிட்ட விளக்கும் ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு வேலையை தொடங்கியாச்சு. அதற்குள்ளார வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் ஆகிடுச்சு.
அதற்கு
அடுத்தது நம்ம விநாயகரை வாங்கிட்டு வரணும். ஏழரை மணிக்கெல்லாம் வந்து யமகண்டம் தொடங்கிடுது. இந்த சிக்ஸ் தேர்ட்டி போல் நான் வந்து மார்க்கெட்டுக்கு போயாச்சு விநாயகரை வாங்கிட்டு வர்றதுக்கு. நானும் என்னோடய ஹஸ்பண்டும் கிளம்பி போயிருந்தோம். அங்கே விநாயகரை வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்து மங்கள ஆரத்தி எடுத்துகிட்டு மலர் தூவி நல்லபடியாக இந்த வருடம் எங்கள் வீட்டுக்கு வாங்க, வந்து என்ன என்னோடய வீட்டில் இருக்கிற எளிமையான உணவை நீங்கள் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு எங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவராண்ட மனதார வேண்டிட்டு வீட்டுக்குள்ளார வரவழைச்சு அன்றைக்கி அவருக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சு வழிபாடு செஞ்சு முடிச்சிருந்தேன். இப்படி தாங்க எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி வழிபாடு பூஜை நடந்திருந்தது. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஒரு குட்டி பாட்டோட விநாயகர் சதுர்த்தி பூஜையை பார்க்கலாம்.
வேழமுகவா வெற்றியை தரவா, வேழமுகவா வெற்றியை தரவா, வினையணுகாமல் என்னை நித்தம் காக்கவா, வினையணுகாமல் என்னை நித்தம் காக்கவா. வேழமுகவா வெற்றியை தரவா. துதிக்கையா எனக்கு கதியாரையா, துணை வேண்டி நின்றேன் முகம் பாரையா. துதிக்கையா எனக்கு கதியாரையா, துணை வேண்டி நின்றேன் முகம் பாரையா. நிதி என்னும் கருணை நிலைத்திடும் மெய்யா, நிதி என்னும் கருணை நிலைத்திடும் மெய்யா, நினைத்திடும் எண்ணங்கள் நிறைவேறச் செய்யையா, நினைத்திடும் எண்ணங்கள் நிறைவேறச் செய்யையா. வேழமுகவா வெற்றியை தரவா, வினையணுகாமல் என்னை நித்தம் காக்கவா. வேழமுகவா வெற்றியை தரவா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு vlogல மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.